வணக்கம் அனைவருக்கும் நவராத்திரி நல்வாழ்த்துக்கள். Nirvignalakshmi இல்லத்துல நடக்கிற பதினைந்தாவது நவராத்திரி செலிப்ரேஷன்ஸ்க்கு உங்க எல்லாரையும் அன்போட வரவேற்கிறேன். குழந்தைகளோட வாங்க, குடும்பத்தோட வாங்க, உற்றார் உறவினரோட வாங்க. எல்லாரும் தாம்பூலம் கை நிறைய வாங்கிட்டு போகணும் அப்படின்னு அன்போட நான் கே- உங்களை அழைக்கிறேன். இந்த நவராத்திரியில இன்ஃப்ளூயன்சர்ஸ், செலிபிரிட்டிஸ், யூடியூபர்ஸ், அது ஒரு சின்ன சேனல் பெரிய சேனல் எந்த பாகுபாடும் கிடையாது, ஆண் பெண் பேதம் கிடையாது, எல்லாரும் வாங்க. ஜாதி மதம் பேதமே இல்லாம எல்லாரும் வந்து இந்த கலை நயத்தோட நாங்க இவ்வளோ உழைப்போட அஹ், மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு கண்காட்சியா நாங்க இந்த கொலுவை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். கண்களுக்கு விருந்தா இருக்கக்கூடிய இந்த கொலுவை இத்தனை பேரோட உழைப்பை ரெகக்னைஸ் பண்ற மாதிரி நீங்கெல்லாம் வந்து பார்க்கணுங்கிறது தான் என்னுடைய அன்பான வேண்டுகோள். அஹ், Nirvignalakshmi இல்லத்தோடைய அட்ரஸ், லொகேஷன் மேப் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். நிச்சயமா வாங்க. யூடியூபர்ஸ் வந்து நீங்க கவரேஜ் பண்ணணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா தாராளமா நீங்க வீடியோஸ் எடுத்துக்கலாம். போட்டோஸ், வீடியோஸ் எதுவுமே எங்கிட்ட பர்மிஷன் கேட்கவே தேவையில்லை. தாராளமா நீங்கெல்லாம் வந்து வாக்கின் பண்ணி எடுத்துக்கலாம் அப்படிங்கிறதும் நான் உங்கள்கிட்ட சொல்லிக்கிறேன். என்னை பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மாலை வேளையில வாங்க. ஆறு மணில இருந்து ஒன்பது மணி வரைக்கும் நான் நிச்சயமா அவைலபிளா இருப்பேன். காலை வேளையில தான் தாம்பூலம் வாங்கிக்கிறதுக்காக மற்ற வீடுகளுக்கு போக வேண்டியது இருக்கு. இது வரைக்கும் என் கூட நெருக்கமா பழகிட்டு இருக்கிறவங்க வீட்டுக்கு நானும் போய் தாம்பூலம் வாங்கிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துல இருக்கேன். அதனால நீங்க மாலை வேளையில வந்து தாராளமா இந்த நிகழ்ச்சியில கலந்துக்கலாம். அப்புறம் கலைஞர்களா இருக்கிறவங்க, உங்களுக்கு பாட தெரியுமா, ஆட தெரியுமா, உங்களுடைய தனித்திறமையை வெளிப்படுத்துற மாதிரி நீங்க Nirvignalakshmi இல்லத்துல முதல் மேடையை அமைச்சுக்கணும். வாசினி பாப்பா முன்னாடி, கடம்பவன வாசினி முன்னாடி நீங்க இந்த மேடையை அமைச்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்களுடைய தனித்திறமையை நீங்க இங்க வந்து தாராளமா வெளிப்படுத்தலாம். கலை மண்டபம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பகுதியை நாங்க இதுக்காகவே ஒதுக்கி வச்சிருக்கோம். அதுல நான் எந்த தீமும் வைக்க போறதில்ல. அதனால உங்களுடைய தனித்திறமைய மேடை போட்டு காட்டணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா, பல லட்சம் மக்கள் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நிச்சயமா தாராளமா வந்து இதுல நீங்க உங்க மேடையை அமைச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அன்போட கலைஞர்களையும் அழைக்கிறேன். குழுவா வந்து உங்களுடைய வீணை திறமையா இருக்கலாம், இன்ஸ்ட்ருமெண்ட் வாசிக்கிற திறமையா இருக்கலாம், பாடல், நடனம் ஆடக்கூடிய திறமை எதுவா இருந்தாலும் நீங்க குழுவா வந்தாலும் சரி, தனியா வந்து நீங்க பண்ணணும்னு நினைச்சாலும் தாராளமா நீங்க வரலாம் அப்படின்னு நான் இந்த அறிவிப்பை கொடுத்துக்கிறேன். பொம்மைகள் விடுபட்டு போச்சு. நான் வாங்கின லிஸ்ட்ல நான் எடுத்து காட்டும் போது சில பெட்டிகளை நான் ஓபன் பண்ண மறந்துட்டேன். அந்த பொம்மைகளை இப்ப நீங்க பார்க்க போறீங்க. அதற்கு பிறகு நீங்க இந்த வீடியோல பார்க்க போறது எனக்கு வந்த கிஃப்ட்ஸ். அன்பின் காரணமா நான் எங்கெங்கெல்லாம் வீடியோஸ் பண்ணணும், எந்தெந்த கொலு பொம்மை கடையில எல்லாம் பண்ணணும், அங்க மரியாதை பண்ணி கௌரவப்படுத்தி எனக்கு சில பொம்மைகள் கொடுத்ததா இருக்கட்டும், புடவை கொடுத்தது, தாம்பூலம் வச்சு கொடுத்தது, அன்பு பரிசுகள் கொடுத்ததுன்னு நிறைய சேர்ந்துருக்கு. அதெல்லாம் தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இதுல வந்து நான் பேர் மென்ஷன் பண்ண போறது இல்ல, யார் என்ன கொடுத்தாங்க அப்படின்னு. அது என்ன பொருளா இருந்தாலும் காலத்துக்கும் அவங்களுக்கு நான் நன்றி கடன் பட்டிருக்கேன்.
கேட்டு பெறுவதற்கு ஒரு குறையும் எனக்கு மீனாட்சி வச்சதில்லை. ஆனா அன்பின் காரணமா அவங்கவங்க கை நிறைய அள்ளி கொடுத்துருக்கீங்க. உங்களோட எனக்கு இருக்கக்கூடிய பந்தம் காலகாலத்துக்கு தொடரணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய பிரார்த்தனையா இருக்கு. நீங்க உங்க நிறுவனம் உங்க குடும்பம் எல்லாம் சிறப்பா இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். வாங்க இந்த வீடியோ பார்க்கலாம். நவமாரியம்மன் செட்டு அம்மாவுக்காக நான் வாங்கினேன். அதுக்கப்புறம் இப்போ அம்மாவுக்கும் ஒண்ணு வாங்கி அனுப்பிட்டேன், நம்ம வீட்லயும் இருக்கட்டும்ட்டு. நவமாரியம்மன் நான் வந்து காட்டுறேன். அடுத்தது நான்கு வேதங்கள். இந்த பியூட்டிஃபுல்லான செட்டு இதெல்லாம் வந்து எப்பவாவது தான் இந்த மோல்டெல்லாம் வரும். ரொம்ப ரேரா இருக்கிறதுனால இது வேணும்னு சொல்லிட்டு நான் வாங்கி வச்சிருக்கேன். அடுத்து ஒச்சாண்டம்மன் பாக்குறீங்க. பாப்பாப்பட்டி ஒச்சாண்டம்மன் கூழ் கலசத்தோட கூழ் பானையோட இருக்காங்க. ஒரநாடு அன்னபூர்ணேஸ்வரி பாக்குறீங்க. அடுத்தது மயிலை முண்டக கன்னியம்மன் கர்ப்ப கிரகத்துல இருக்கிற மாதிரி திருக்கோலத்துல நீங்க பாக்குறீங்க. லலிதாம்பிகை ராஜராஜேஸ்வரி சிம்மாசனத்துல அமர்ந்திருக்கக்கூடிய திருக்கோலம். காந்தாரா கிளேலையும் இருக்கு, பேப்பர் மெஷ்லையும் கொடுத்துருக்காங்க. பூரி ஜெகநாதர், திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் திருக்கோலம் இந்த வருஷத்தோட புது வரவு. பிரிங்கி முனிவர் அவரோட சேர்ந்து கர்ப்பகிரகத்துல இருக்கிற மாதிரியே ஒரு அமைப்புல. குழந்தை வடிவத்துல மகாலட்சுமி தாயார், கிருஷ்ணர் பசுமாட்டை அணைச்சு கொஞ்சுற மாதிரி ஃபைபர் டால், கும்பேஸ்வரன் மங்களாம்பிகை, மார்பிள் டஸ்ட்ல செய்யப்பட்ட சொர்ண மகாலட்சுமி, அன்னை மீனாட்சி, திருமீயச்சூர் லலிதாம்பிகை, ஆண்டாலும் மகாலட்சுமி தாயாரும் நல்லா அலங்கரிக்கப்பட்ட மரப்பாச்சி பொம்மை வடிவத்துல மீனாட்சி ஜனன காட்சி ரெண்டு பேர் கொடுத்துருக்காங்க தனித்தனியா. மீனாட்சி எத்தனை கொடுத்தாலும் கை நிறைய வாங்கிக்கணும்னு தான் ஆசை வரும், வேண்டானே சொல்ல தோணாது. அதனால ரெண்டு பேர் வந்திருக்காங்க. நான் சபரிமலை யாத்திரை போகும்போது கன்னி பூஜை நடக்கிறப்ப இந்த கருப்புசாமி வந்தாரு வீட்டுக்கு. நந்தி தேவர் மத்தளம் வாசிக்கிற அழகான பொம்மை, அலங்கரிக்கப்பட்ட கேரள யானைகள் சூப்பரா இருக்கு. திருவானைக்கோவில் அகிலாண்டேஸ்வரி, சிறுவாபுரி முருகப்பெருமான், வேல் வடிவத்துல வேல் சேவல் மயில், குழந்தை சந்தான கோபாலன், செங்கோல் தாங்கிய வாராகி, மினியேச்சர் கொலுப்படிகள், தியா ஸ்டாண்ட், புடவை மங்கள பொருட்களோட வளையல், மஞ்சள் குங்குமத்தோட இயர்ரிங்ஸ், இந்த மாதிரி இயர்ரிங் ஒருத்தவங்க தனியா வாங்கி கொடுத்துருக்காங்க. புடவை அந்த செட்டு ஒருத்தவங்க. அடுத்தது ஃப்ரிட்ஜ் மேக்னெட்ஸ் எல்லாம் அழகா வந்திருக்கு, விதவிதமா ஃபுட் ஐட்டம்ஸ், மங்கள பொருள் அப்படிங்கிற மாதிரி. இங்கே இந்த ஆச்சாரியர்கள் எல்லாம் நம்ம குரு பரம்பரையை சேர்ந்தவர்கள், சித்தர்கள் அப்படிங்கிற மாதிரி இவங்கெல்லாம் கிஃப்டா வந்தாங்க. இந்த மாதிரி நம்ம டேஷ்போர்டில், கார் டேஷ்போர்டில் வைக்கிறது. அடுத்தது யானைகள், இந்த மாதிரி கியூட்டான கப்புள் வந்திருக்காங்க.
அப்புறம் இந்த பஞ்சலோகம் மாதிரி ஒரு ஸ்டைல்ல இருக்கிற அந்த சிலைகள், அலங்கார பொருட்களும் கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே கிஃப்டா வந்தது. இந்த திருப்பதி பெருமாளுக்குரிய பானை, அடுத்தது அந்த ஆர்ட் ஒர்க்கு நந்தினி அப்படிங்கிறவ யாரு அப்படிங்கிறத ஒரு ஆர்ட் ஒர்க்கா கிரியேட் பண்ணி பண்ணியிருக்காங்க. அதுல நான் பண்ற திருக்குறள், பகவத்கீதை இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அதுல கொடுத்துருக்காங்க. அடுத்தது முருகப்பெருமான் அவருடைய திருமுகம் மாலையோட அவர் வந்திருக்காரு. அடுத்தது இந்த மாதிரி ஒரு ட்ரே, அப்புறம் மீனாகாரி ஒர்க்கோட ஒரு பாக்ஸ், அந்த மாதிரி ஒரு பாக்ஸ் எல்லாம் வந்திருக்கு. ஒரு பெயிண்டிங் மாதிரி ஒரு சின்ன painting, Meenakshi fridge magnet, Pichwai art bag, wallet, அந்த மாதிரி பேக்ஸ் எல்லாம் வந்திருக்கு. அப்புறம் இந்த கிளிகள், நிறைய கிளிகள் உட்டில் சூப்பரா. அப்புறம் உட்டன் பவுல் வந்து வாசினி பாப்பாவுக்காக, பூரி ஜெகநாதர் கோயிலுடைய அந்த செட்டு. அப்புறம் தியா வந்திருக்கு. மங்கள பொருட்கள்லாம் ஒரு பாக்ஸ்ல இந்த மாதிரி ஸ்டாண்டு வந்திருக்கு. மாடம், விளக்கு மாடம். அப்புறம் மயிலை கற்பகாம்பாள் கோயில்ல அதிகார நந்தி முன்னாடி செய்யப்பட்ட கௌரவம். அப்புறம் பெருமாள் வந்திருக்காரு. வராகி அம்பாள் அழகா அலங்கரிக்கப்பட்ட வராகி வந்திருக்காங்க. இந்த மரப்பாச்சி பொம்மை நான் வாங்கினது, ஆனா அலங்காரம் ஒருத்தவங்க செஞ்சு கொடுத்தாங்க, ரொம்ப பியூட்டிஃபுல்லா செஞ்சு கொடுத்தாங்க. இதுக்காக நான் அந்த நன்றி கடன் பட்டிருக்கேன். இத்தனை கலெக்ஷன்ஸும் அன்பின் காரணமா மனசார அவ்வளோ ஆசாசியா நான் வேண்டான்னு சொன்னப்ப கையில வச்சு திணிச்சு கொடுக்கப்பட்டது. அந்த அன்புக்கு என்னைக்குமே நான் அடிமையா இருக்கணும், கடன் பட்டிருக்கேன்.
இத்தனை பொக்கிஷங்களையும் அப்பப்போ தனியாக ஒரு அறையில் சேகரித்து தான் நான் இதை ப்ரெசன்ட் பண்ணியிருக்கேன். ஆனால் சில பொருட்கள் விடுபட்டு போயிருக்கவும் வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி விடுபட்டு போயிருந்தால் தயவு கூர்ந்து மன்னிக்கணும் அப்படிங்கிறதையும் அன்போடு சொல்லிக்கிறேன். எனக்கு வாட்ஸ்அப்பில் தெரியப்படுத்துங்க, நிச்சயமாக அடுத்த பதிவில் சொல்லிடுறேன்.
எல்லாரும் நல்லா இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நன்றி.